ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். மாரி காலத்தில் மலை குகைகளில் பெண் சிங்கமும் தானுமாக படுக்கையில் கிடந்து உறங்குகின்றதும் வீரத்தன்மையுடையதுமாகிய சிங்கமானது துயில் உணரப்பெற்று பகைவர்கள் மீதுள்ள கோபத்தாலே நெருப்பு பொறிகள் சிதற கண்களை விழித்து கொண்டும் உலைமயிர் சிலிர்க்க நாலா புறங்களிலும் அசைந்து கொண்டும் தனது பெருமை தோன்றும்படி உடல் நிமிரப்பெற்றதாகி பெருமுழக்கத்துடன் புறப்பட்டு வருவது போல காயாம்பூ போன்ற திருநிறத்தை உடையவனே, நீ உன்னுடைய பள்ளியறையிலிருந்தும் இந்த வெளிப்புற மண்டபத்திற்கு எழுந்தருளி பலவகை வேலைப்பாடுகளால் அமைந்த அடியார்கள் எண்ணிய செயலை தவறாது முடித்து கொடுக்க வல்லதாகிய சிங்காசனத்தில் எழுந்தருளியிருந்து நாங்கள் வந்த காரியத்தை விசாரித்து அருள வேண்டும். ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. நமः பிரணவசோபிதம் நவகஷாய கண்டாம்பரம் த்ரிதண்டபரிமண்டிதம் த்ரிவிதத்தத்வநிர்வாஹகம் தயாஞ்சிதத்ருஹஞ்சலம் தலிதவாதிவாக்வைபவம் ஷமாதிகுணசாகரம் சரணமேமி ராமானுஜம்.
ஓம் நமக என்னும் சொற்களின் அல்லது ஓங்காரம் போன்ற திருப்பல்லாண்டு, நமக பதம் போன்ற கண்ணினுன் சிறுத்தாம்பு ஆகிய இரண்டின் அனுசந்தானத்தால் விளங்கா நிற்பவராய், புதிய காஷாய வஸ்திரம் தரித்தவராய், திரிதண்டத்தால் அலங்கரிக்கப் பெற்றவராய், சிதச்சிதீஸ்வர தத்வத்ரய நிர்வாககராய், கருணை நிறைந்த கண்ணினராய், வாதிகளின் வாக்கின் செருக்கை அடக்கியவராய், சமம் தமம் முதலான குணங்களுக்கு கடலான ஸ்ரீ ராமானுஜரை சரணமடைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ரிதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே தசம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பௌமவாசர யுக்தாயாம் மூலாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். வியூகம் பரவாசுதேவரிடமிருந்து உண்டாகும் ரூபங்களாகும். இவை வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என நான்காகும். இவற்றில் பரவாசுதேவனிடமிருந்து வியூக வாசுதேவனும், அவரிடமிருந்து சங்கர்ஷணனும், அவரிடமிருந்து பிரத்யும்னனும், அவரிடமிருந்து அனிருத்தனும் உண்டாகின்றனர். இவர்களின் அவதாரம் காரண காரியங்கள் பற்றி ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகம நூல்கள் விளக்கமாக கூறுகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் மூல நட்சத்திரம். திருவடி என்று அழைக்கப்பெறும் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோர் மாத நட்சத்திரம். திருவடியின் சிறப்பினை எம்பெருமானார் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வின் வழி காணலாம். கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போலே. திருவடி என்னும் பெயர் கருடாழ்வானுக்கும் பெரிய திருவடி, ஹனுமானுக்கும் திருவடி ஒக்கும். எம்பெருமானுக்கு வாகனமாக பணிபுரிந்து அவன் திருவடிகளை தாங்கியபடியால் இவ்விருவருக்கும் திருவடி என்று பெயராயிற்று. அர்ச்சாஸ்தலங்களில் எம்பெருமானை தோளுக்கினியான் மற்றும் வாகனங்களில் புறப்பாடாக எழுந்தருள பண்ணுபவரை ஸ்ரீபாதம் தாங்குவோர் என்று மதிப்புடன் அழைப்பார்கள். எம்பெருமான் அடியார்களை வரிசைப்படுத்தி கூறும்போது பெரும்பாலும் திருவடி, திருவனந்தாழ்வான் முதலானோர் என்று பெரியோர் தொடங்குவர்.
இனி ராமாவதாரத்தில் மட்டும் பொருந்துவது அனுமானை திருவடி என்று அழைப்பது. அனுமான் முதல் முதலில் ராமலக்ஷ்மணர்களை கண்டு பேசி அவர்கள் அழகிலும் சௌகுமாரியத்திலும் ஈடுபட்டு அவர்களை சுக்ரீவ மகாராஜன் அழைத்துச் செல்லும் போது அவர்களை நடக்க விடாமல் தன் தோளின் மேல் ஏற்றிச் செல்லுகிறான். இவ்வடிமை செய்வதில் அவன் இன்பம் காண்கிறான். தாசோகம் கோசலேந்திரஸ்ய என்று தன்னை ராமதாசனாக அறிமுகம் செய்து கொள்வதில் அனுமான் பெருமைப்படுகிறான். இலங்கையில் அரக்கருடன் போர் புரியும் போது ராமன் தரையில் நின்று போரிடலாகாதென்று தான் அவனுக்கு தேராயிருந்து தன் தோளின் மேல் சுமந்து திரிந்தான். இப்படி எம்பெருமானை பரிவுடன் தோள் மேல் சுமந்து கொண்டு திரிந்தேனோ என்று ராமானுசரிடம் கேட்கிறார் திருக்கோளூர் பெண் பிள்ளை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.